முன்னூறு வருஷத்துக்கு அப்புறமா திருவோண நட்சத்திரத்துல வர மகா சிவராத்திரி. சேர்த்து வணக்கமுங்க. ஈசனை கண் விழித்து வணங்கும் மகா சிவராத்திரி நாளில் இந்த ஆண்டு முன்னூறு வருஷத்துக்கு பிறகு அபூர்வ யோகங்கள் கூடி வருதாம். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி கொண்டாடப்பட உள்ளது. அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை ஆறு கால பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா ஐந்து யோகங்கள் ஒன்றாக கூடும் சிறப்பான நிகழ்வுன்னு தான் ஜோதிட ரீதியா பார்க்கப்படுது. முன்னூறு வருஷத்துக்கு அப்புறமா இப்படி ஒரு நாள் அமைஞ்ச பொன்னான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. அந்த ஐந்து யோகங்கள் என்னென்ன பாத்தீங்கன்னா சித்த யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, அப்புறம் முக்கியமான பிரதோஷம், மகா சிவராத்திரி என அஞ்சு சிறப்புகள் இணைந்து வருவதுதான் இந்த சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிவராத்திரியில கண்டிப்பா சிவனை விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட முக்கியமான சிவராத்திரி நாள்ல நாம சிவனுக்கு அபிஷேகத்துக்கு என்னென்னவெல்லாம் வாங்கி கொடுத்தா நமக்கு நல்லது அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். சிவபெருமானுக்கு பிரியமானது வில்வமாகும். ஒரு வில்வத்தினால் பூஜை செய்தால் அது லட்ச ஸ்வர்ண புஷ்பத்துக்கு சமமாகும். ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி நாள்ல சிவ ஆலயத்துக்கு வில்வம் வாங்கி தர மறக்காதீங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்துகள் கிடைக்குமா. அதனால தயிர் வாங்கி கொடுங்க அவருக்கு அபிஷேகத்துக்கு. உடல் உபாதைகள் இருக்கிறவங்க கரும்பு சாறும், தேகம் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பசு நெய்யும், தீராத கடன் எல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி மாவும் வாங்கி கொடுத்தா சீக்கிரமாவே இது எல்லா பிரச்சனையில இருந்தும் விடுபடலாம். மறக்காம நான் சொன்ன விஷயத்துல ஒரு விஷயமாவது ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. நமச்சிவாய.